அந்த நினப்புல இரு. சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட்ட வந்தாளா.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாம்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
அத்தான பார்த்து அதில் போய் நின்னாளா.
நின்னாடா அத்தால பார்த்து அசந்து போய் நின்னாடா.
லா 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 லா.
லா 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 லா. ஓ ஓ. அட்ட மிராக்கல். ஹாய் சச்சா ஹாய் வெற்றி திலகமா கேட்டா.
சாடைய கலந்து வாடி, பாவாடைய அவுத்து போட்டு வாடி.
ஏய்
ஆ
ஏ பாடுத்தாண்டா வெண்ணமைங்களா.
அண்ணே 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 வேணாம்ண்ணே வேணாம்ண்ணே, கண்ணை வந்து போயிரும்.
ஓடைய கடந்து வாடி, ஓனா நான் உள்ள விடுறேன்.
ஏ
வேற வழி இல்லை, இன்னைக்கு நிலைமைக்கு அப்படிதான்.
ஓனான இதுக்குள்ள உலகத்தை கலையிறீங்க.
என்னப்போ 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 வேற பிரச்சனையா?
சரி சரி
மெதுவா வாங்க போ, மெதுவா வாங்க போ.
வாங்க ப்ரோ வாங்க.
குடைவள்ளல் தலைவர் பேரை சொல்லி பாடியதற்காக அண்ணன் MR அவர்களுக்கு தம்பி ராம்பர் அவர்கள் 500 ரூபாய் நன்கொடை அளிக்கின்றார்கள்.
நான் நாயனை வாதிக்கிறேன். நன்றி நன்றி நன்றி. எந்த நேரத்தில் இந்த கண்டாளிமா கால் எடுத்து வச்சாலோ நல்லா அண்ணன் தம்பியாக இருந்தவங்க பாஞ்சிட்டாங்க.
அது நான் என்னால இல்லப்பா, அவங்க
ஓடைய கடந்து வாடி, ஓடி போவோம் புதுக்கோட்டை.
ரொம்ப தூரம்.
அடி தங்க நல்ல நடந்து ஏசனுக்காங்கொட்டும் கூட தங்க பொண்ணு. ஏ தங்க நல்ல ஏ நடந்து இந்த தங்க பொண்ணு ஏ தண்ணிக்கு போற ஆசை மச்சான் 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 கிர்ரா கிர்ரா. சிமெண்ட் முடிய தூக்கி ஆட முடியல,
சிமெண்ட் கூட ஒண்ணு
சிமெண்டை தூக்கி ஆட முடியல, அப்படியே அரைக்குது மயிறு மகன். நக்களிக்கிற என்ன ஏடி ராஸ்கல் கண்டல எங்க நெளிக்கிற?
ஆமா ஆமா.
நான் எந்தெந்த சிமெண்ட் முடியா இருந்தாலும் பொத்து காங்கிரட் போடாம விட மாட்டேன். என்ன தங்க
நாங்க காங்கிரீட் போட விட்டாதானே நீங்க போடுவீங்க.
ஏண்டி மயிர் மகன் இதை வேற இழுச்சு இழுச்சு வச்சு நாயனை வாதிக்கிற மாதிரியே.
எனக்கு நேரா தான் வைப்பேன் கரெக்டா.
ஆ பாத்தியா?
ஆ
வா வா பாத்தியாரே வா வஞ்சி கோடி என கட்டுப்பாடி ஓ எச்சப்பாடி என கட்டு போடி நீ யாரு நானாச்சு.
அட நீயாச்சு நானாச்சு அரரர வா வா வாத்தியாரே வா படி ஏ கட்டி போடி நாடா இஷ்டம் போல என்ன கட்டி கடி. ஏ ஆஹா அடே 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 பாடு சின்ன பாடுறா.
இதை அவுத்து போட்டு வாரியாக்கா? ஆனா என்ன என்னடா அது இறக்கி இறக்கி வைக்கிற வம்பா அடியா செவரொட்டி
என்ன அது
இப்ப பம்பா செவ்வி அரசெல்லாம் வாங்கிட்டு போற பாத்துக்க.
அத்துவ மயிர் மலை. பேசுறா
பேசுடா,
ஏத்து ஏத்துறா
நீ பேசுறா, நீ பேசும்போது எப்படி
நான் பேசுவேன்.
பேசாத.
அம்மனம்பட்டி கலுங்கு உடையணும்.
டேய் அறிவு இருக்கா, சூடு இருக்கா, சொன்ன இருக்கா, அங்க இருக்கா, இங்க இருக்கா, மேல இருக்கா, கீழ இருக்கா, நட்டமா இருக்கா, படுத்திருக்கா, சூந்து போயிருக்கா, சோர்ந்து போயிருக்கா, ஓரமா
கேளு.
ஏலம் ஏலம் ஏழும் சார் ஏழும்.
இருக்கா. ஆ என்னது ஈரலா?
நீ பேசுறது என்ன பேசுற?
தெரியல.
அதுல இருக்கா இதுல இருக்கா? நான் எங்கன இருந்தா நோத்தா இங்க இருந்தா.
ஏ கோத்தா உங்க அம்மானா உங்க அம்மாடா செவ்வி அத்து போடுவேன்.
ஏய்
வேற ஆள்கிட்ட வச்சுக்கணும்.
ஏய் உங்க அம்மாவே என்னைய போக சொல்றியா?
எங்க அம்மாட்டா போனா அழகு மசராதான் இருக்கும்.
ஏய் நீ தானே சொன்ன உங்க அம்மால சொன்ன.
முகர கட்டைய பாரு, உங்க அம்மாலான்னு.
உம்மாள்கிட்ட நான் போனால் உங்கள் அப்பா எங்கே சூம்புவார், எங்கே சூம்புவார்னு.
எங்க அப்பா அங்க போவாரு, நீங்க எங்க
ஏய் ஏய் இந்த மயிர் மகன் இப்படி பண்ணிக்கிட்டே இருக்காள்.
இந்த ஏ
இன்னொரு மைக்கு வை. அண்ணே ஒரு மைக்கு வைனே.
மைக்க வைங்க, கரெக்டா ஒரு வாயில கொண்டாந்து வைங்க.
நீ வா.
அண்ணே நல்லா இருக்கீங்களாண்ணே?
அண்ணன் கிண்ணேன்னா உன்னை குனியை வச்சுட்டு லேசாக குசு போட்டு விட்டுருவேன்.
நீ குனிஞ்சாலும் அப்படி அழகு மசரா தான் இருக்கும். முகர கடைய பாரு, முகர கடைய.
போடி உங்கள் அம்மா டவுசர், போடி உங்கள் அப்பையும் பேம்பர்ஸ், போடி உங்கள் அப்பையும் நீக்குறோம்.
ஏ உங்க அம்மா போட உங்க அப்பா டவுசரு, போடா உங்க அப்பா நீக்குறோம். உங்க அப்பன் தான் அந்த நீக்குறோன்னு சொல்லி இந்த நீக்குறோம் சொல்லி என் குடும்பத்துல
எங்கள் அப்பையும் நீக்குறோம். வா ஒரு நாளைக்கு வா, நீக்குற வர சொல்ல எங்கள் அப்பா உன்னை வெள்ளை அடிக்க சொல்கிறேன் மயிர் மாலை.
நீ வா எங்க வீட்டுல நல்லா அதை விட கலர் பெயிண்ட் அடிச்சுடுவேன்.
ஏய் உங்கள் ஆத்தா கம்பு கூட்டை கடிச்சு வச்சு போடுவேன். அப்புறம்
ஏ உங்க ஆத்தா கம்முக்கிட்ட எங்க அண்ணனை விட்டு கடிக்க விட்டுருவேன். எங்க அண்ணன் யார் தெரியுமா?
அவன் வரும்போது பல்லில் செருப்பு
எங்க அண்ணன் தான், அவரு தான் எங்க அண்ணன். பாத்துக்க.
டான்ஸை போட சொன்னா பிறைத்தனி முட்டையை போட்டுக்கிட்டு என்ன?
ஆமா பப்புனை போடுதுன்னு அப்படியே ரவுடி பேல போட்டு வச்சிருக்கீங்க.
ஏய் ரவுடி
ஏ கிறுக்கு பப்புனை அடிச்சான்னு வச்சுக்க, அடிச்சு போச்சுன்னா சப்புன்னு கொடுத்துருவேன்.
அடிச்சு விடுவீங்களா? சப்புன்னு கொடுப்பீங்களா?
ஆமா
அப்போ நாங்கள் சப்போர்ட்டு கொடுத்தா
ஐயா அழகாத்தான் இருக்கா. அப்படியே அழைய எச்சி ஒழு. இங்க பாரியா, கைய அங்க இங்க வச்சா வெட்டி போடுவேன் பாத்துக்க.
அங்கே வச்சா ஒரு 150 ரூபாய் 200 ரூபாயா?
200 ரூபாய்க்கு ஓவாய்க்கு வருவாங்க.
நல்லா ஏய் உன் பின்னாடி நல்லா கேரட்டு தேய்ச்சி விடுவேன்.
போயா முத. அதெல்லாம் குறைச்சிட்டேன். சிவனேன்னு இருங்க.
அதுக்கு எவனாவது ஆரோ யூடியூப் சேனல் எத்து பல்ல முண்டை எடுப்பேன் அவன்கிட்ட வச்சுக்க.
அவங்கள
ஏன்ட்ட வந்தேன்னா வாங்கோரா வச்சு உன் பின்னாடி உன் இதில் வெட்டி விட்டுருவேன்.
நான் உனக்கு அடிச்சு ஆப்பாயில் போட்டு போயிடுவேன்.
அடித்து ஆப்பாயில் தான் போடுவேன்.
ஆமா
நான் முட்டையை உன் மூக்கில் திணிச்சு விட்டுருவேன்.
நான் புடிச்சு புட்டை வச்சு போடுவேன். ஆளை பாரு, ஆளை முகர கடையை பாரு. என்ன?
ஆமாம், இந்த மோரைக்கு பதிலாக உனக்கு அஜித் ஹெலிகாப்டர்லேருந்து இறங்குவார்.
ஆமா அப்படியே ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாரு.
உன் வீச்சம் எடுத்த மசுறு மகளுக்கு இது போதும்.
உனக்கு போதும் போயா.
வாடா வாடா.
வாடா வாடா.
ஏன்னா எதிர்த்து எதிர்த்து பேசலைன்னா நம்மள சொல்கிறத பேசல. ஏன்னா ஒரு டான்ஸுன்றது பெண்கள் இந்த காலத்தில் நாடக உலகத்தில் வந்து வயிற்று பொழப்புக்காக உன் குடும்பத்தை காப்பாற்றுறவாரு. நீதான் பெரியார், வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிண்ணே.
ஏன்னா அதுக்கு பூரா நம்ம அக்கா தங்கச்சியை ஆட விட்டு வேடிக்கை பார்ப்போமா? ரோசக்காரன்னா எந்திரிச்சு போயிடுவேன்.
அப்போ உங்களை எல்லாத்தையும் ஏந்திரிச்சு போக சொல்றீங்களா?
நாங்கள் இந்த கலையை மட்டும்தான் ரசிப்போம். அதே என் சொந்த பந்தம் பூரா உட்காந்துருக்கு. உண்மை தானே? கலையை ரசிக்கிறோம். உன்னை தப்பாக நினைக்கலாம், அத்தா நீ நல்லா இருக்கணும்.
கண்டிப்பாண்ணே.
அதுக்காக எங்கள் அப்பாவெல்லாம் சொன்னேன்னா எங்கள் அப்பா வந்து என்பில்
அதுக்காக எங்க அம்மா கோத்தா உங்க அம்மான்லாம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்காது பார்த்துக்கோங்க.
நீங்கள் தானே சொன்னீங்க உங்கள் அம்மா ஆளை அப்படின்னீங்க.
நீங்க தான் சொன்னீங்க உங்க அம்மாவை நான் போய் கடிச்சு வச்சிருவேன்.
அடித்து வைக்கிறேன்னா சைடிஸ் கிடைக்கலன்னா ஏதாவது செய்வேன்.
சைடிஸ்க்கு அப்படியே நீங்க செய்வீங்க.
ஏன்னா நான் வந்து சின்ன மூடையாக தூக்கி சமந்தவேன். உன்னைய மாதிரி பெருங்கொண்ட கம்பெனி சிமெண்ட்டை தூக்க முடியாது.
ஐயோ எங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல மனசு, அதனால தான் அப்படி பூரி படைஞ்சு இருக்கோம்.
ஆமாம், தபுள் தோற்று போக முடியாது.
ஏய்
வா வா, அனுசரிச்சுக்க. அப்பத்தான் உனக்கு சுவியம் வாங்கி தருவேன். சுவியம் வேணுமா இல்லை சூம்ப விட்டு வேணும்?
நீங்க சூப்ப விட்டு கொடுங்க அவங்க நாலு பேத்துக்கும்.
ஏ வாடா தங்க ப்ளீஸ் ப்ளீஸ். ஏ உன்னை மாதிரி திலுக்கு திலுக்குன்னு பொம்பளை என்னைக்காதான் நான் போடுறாங்க.
என்னைக்காத.
சில பொம்பளையெல்லாம் பார்த்தா கச்சக்கருவான முட்டை மாதிரி ஓத்தலாம்.
ஐயோ
வாடா வாடா தங்க. ஏ ஐயோ தங்கமே, ஐயோ செல்லமே, சட்டை வேணுமாடா? சட்டியை கழட்டி தரவா? 1000 கண்ணு பானை மாதிரியே இருக்கு பார்த்தா.
உங்களுக்கு
கருவாச்சி போல இருப்பா,
கருவாச்சி போல் இருப்பா.
கருத்தப்பட்டு தண்ணிடுவா.
அண்ணா என்னென்ன சொன்னீங்க? கருத்த
பூரா மொட்டை நாக்கு போயிருந்தேன். கருத்த போட்டு தாண்டிடுவா,
கருத்த பொட்டு தானிடுவா,
இந்த புள்ள பள்ள பள்ள காட்டிடுவா,
இந்த புள்ள பள்ள பள்ள காட்டிடுவா.
பல பேத்துக்கிட்ட லவ்ல மாட்டிடுவா.
என்னத்த
உன்னை எல்லா பேரும் லவ் பண்றேன் பாத்தியா?
பாத்தியா
முன்னாடி உட்காந்துருக்காங்களே இந்த சூத்து ஊத்தி, இவங்க பூரா உன்னைய கவ்வுறாங்க.
ஐர குஞ்சு
வர பழிச்ச புழு புழுன்னு எழுதுவேன்.
அவங்கெல்லாம் என் தங்கங்க.
அடி லாலாங்கிற லூனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா.
அடி நாலாங்கிற லூனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா.
லாலாங்கிற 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 லூனா நம்புவதெல்லாம் லேசா வீணா.
நாலாங்கு ஏ நாலாங்கிற லூனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா. ஏய் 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 மொட்டக் அச்சக் மொச்சக் ஏய் ஆ ஜி ஏய் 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 டா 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 ஏய்
ஐயோ ஐயோ ஊத்துற. நான் பொம்பளை இல்லடா, பிரைத்தினி பையனே.
மூஞ்ச கூட ஓலப்பாயே,
ஆ
மூஞ்ச கூட ஓலப்பாய். வியாபாரத்தை கெடுக்கிறியா?
Uncle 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 uncle
வியாபாரத்தை கெடுக்காத. மூஞ்ச கூட ஓலப்பாயே, உனக்கு ஓலப்ப ஓய் பொழந்துருவேன்.
என்னடா பொழந்துருங்க, நான் திணிச்சிடுறேன்.
ஓலை ஓலை ஓலப்பாயே. 3 10 ரூபா, 3 10 ரூபா. உனக்கு ஓலப்பாய் வேணுமா?
ஐயோ
ஓலப்பாய் வாங்கினா என்னமோ மாடு குடலை சரிச்சு அழுற மாதிரி இங்கே தள்ளுற.
அவங்களுக்கு தானே தேவைப்படும்.
நீங்க ஓலை பை கொடுப்பீங்களா?
ஐயோ, பொம்பளை கட்டா ஓசியா கொடுத்துட்டு போயிருவானே.
ஆ ஆ
ஆம்பளைக்கு தான் காசு,
ஆ
எனக்கு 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 தர
பொம்பளைக்கு ஓசி.
அடடா
மாட்டீங்களா அண்டா முண்டை?
உனக்கு 550 ரூபா ஒரு ஓலைப்பாய், உனக்கு
இதுக்கு
எனக்கு ஆ உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓலைப்பாய் ஓசி. ஐயோ,
வாயிலே படுக்க வச்சு என்ன பண்ணுவேன்?
ஆ
அவங்கள பாயிலே படுக்க வச்சு.
ஓ
ஐயோ
போடா.
ஏ வாங்கின சம்பளத்துக்கு வருவேன் சித்தப்பு. அவன் பிறை திணி புண்டமையன், பிறை திணி பயமே. ஏ லாலாங்கிற லோனா
நான் உன்னை நம்புவதெல்லாம் வீணா.
அலங்குற மூணாவன நம்புவதெல்லாம் வீணா. ஹே ஏ ஏ ஏ ஏ டா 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 ஏ ஏ சி ஏ மாடு.
அடச ஆயிரை நினைச்சு கெழுது. அத்தா முள்ளு குத்தி பிடிச்சாரா? அதுக்கு தான் அந்த பையன் கம்மாயில பிடிக்கக்கூடாதுன்னு கண்ணி தண்ணி. அம்மா
பிடிக்கிறது பிடிக்கிற ஏன்டா பிடிச்சிக்கிட்டு திப்பு பதைக்கிற.
ஏயா எந்த இடத்துல மோதிரம் விழுந்துருக்கு செக் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
ஐயா பாருங்க ஐயா, ஐயா கொட்டையை பிடிச்சி புதுங்குறானியா.
ஏய்
ஏய் இங்கே ஆமா, அவனை கொஞ்சம் அனுசரிச்சுக்க. ஏன்னா
அவரை விடுங்க, நீங்க போங்க அங்கிட்டு.
தாயி நல்லா இருப்பா தாயி.
நீங்க வர்றீங்களா?
அவன் பிடிச்சதுல வீங்கி போச்சு, கொஞ்சம் தைலம் தடவுறியா?
அவர்கிட்ட இருக்க வாங்கி தடவுங்க,
ஆனால் நினச்சி பாரு, இவன் தைலம் தடவும் போது இவன் கவக்கம்புல கோர்த்து இப்படி கிடப்பேன். நீ என்ன பண்ணுறேன்னா அமிர்தாஞ்சனோட மிளகா பொடியை கலந்துக்க,
ஆமா
நிறைய இருக்கு உள்ள.
அப்படியே ஆத்தீண்டுவேன் போய் விழுவேன் கம்மாயில். தண்ணி கம்மா அப்போ வாங்க போ
ஒண்ணு நீதான், ஒண்ணு நீதான் சூப்பர்.
துண் ப்ரோ.
ஐயோ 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 ஐயோ.
ஏய் நோ ப்ரோ. ஐயோ
என்னைக்காவது மூராத்தி அவுத்து விட போகிறேன், முண்டமா தெரிய போகிறேன் போகிறேன். என்ன போய் அவனை துண்டு வேணாம் போய், அவன் கிருத்தனம் பிடிச்ச திருந்த மாட்டேன். ஊரு சபை அப்போ உட்காந்துருக்காரா
அப்பு அப்பு உட்காந்து நாடகமே. அப்புறம் அப்பு உட்காராம அப்புறம் யாரும் உட்காருவாங்க? டக்கு அப்பு தானே நம்மளுக்கு வரும். இன்னைக்கு கொடுக்குற வந்தேன்னா வருதேன். நாளை காலையில நாளை காலையில வீட்டுல உழ வேகுதுன்னு சொன்னா அப்பு காசுலதான் உழ வேகுது.
சொல்றேனே என்ன பப்புனாக
சொல்லு, உன் வாயில விட்டாங்க வார்த்தை. என்னடா சொல்றேன்னா சொல்லு,
சொல்றேன். பப்புனாக நடித்து கொண்டு இருப்பவர்கள் இவர்கள்.
யாருக்குமே புரியாது.
பப்புனாக நடித்து கொண்டிருக்கின்ற காரியாபட்டி அருகாமல் உள்ள கானாடு காத்தான். நான் சொல்லல, நீயே சொல்லு.
இருங்க பையா. ஏப்பு உங்க பேச்சுக்குள்ள நான் ஏதாவது தலையிட்டேனாப்பு ஏப்பு அதுக்குள்ள நீங்க ஹலோ ஹலோ, இப்போ சவுண்டு ஏற்றுங்க இப்போ. ஹலோ ஹலோ ஹலோ, சரி வாங்க போடுங்க.
பாப்புனாக நடத்தி கொண்டிருக்கின்ற மருதங்குடி ஏ மருதமணி அவர்களுக்கு அம்மன்பட்டி கிராமத்தார் சார்பாக நாடகத்தை நடத்தக்கூடிய கொடை வள்ளல் எங்கள் அன்பு அப்பு அம்மன்பட்டி ரவிச்சந்திர அப்பு குடும்பத்தார்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான் நன்றி சொல்ல மாட்டேன். அப்புதான்டா என்ன எல்லாரும் 50 ரூபாய் துண்டு எடுத்த மாதிரி அவரும் 50 ரூபாய் தாண்டா துண்டு எடுத்து போட்டிருக்காரு. ஏன் ஆளுக்கு அரைப்ப மோளம் போடுறதுக்கு அவருக்கு என்ன போதும் இல்லையா? இல்லை பெருமை சேர்க்கக்கூடாதா? 10 பேர் தானே வந்திருக்கோம், 10 பேருக்கு ஆளுக்கு அரைப்பா வேண்டாம் 5 ரூபாவே தானே வருது, அவர் செய்யக்கூடாதா?
சின்ன உட்காந்துருக்காரு.
ஆ சின்ன பூ உட்காந்து. சரி காலையில் நாளை காரியாட்டி வாங்க, அரைப்பாவை எடுத்துக்கிறேன். எங்களுக்கெல்லாம் பொன்னாடை ஒருத்தி கௌரவப்படுத்திய இந்த அம்மன்பட்டி கிராமத்தை. ஆனால் 2 நாள் சோறு திங்கணும். அன்னைக்கு தான் ஃபோன் பண்ணாங்க அப்புங்க, ஏய் அழகு மகனை கெடா கறி தனியாக அள்ளி வச்சிருக்க மாட்டாண்டாங்க.
நிக்கடா உதப்பி கூட இல்லையாடா.
நீ கிடக்கா கெடா உதப்பி கூட நீ கிடைக்கல. சரி அதாவது எதாவது கிடைக்குமோ அதை கிடைக்கும்.
அடுத்தது சாப்பிடமுனே
ஆனால் அந்த தேதி நீ கிடைச்சிருக்காரு, அதுவே அந்த முனியாண்டி கொடுத்த ஒரு வாரம். எங்களுக்கெல்லாம் பொன்னாடை ஒருத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியர்களுக்கும் இந்த அம்மன்பட்டி கிராமத்தர்களுக்கும் இந்த முனியாண்டி சாமி கும்பிடும் பங்காளிகளுக்கும் எங்களை இந்த கிராமத்திற்கு பெருமை தேடி இங்கேருந்து சென்னை வரைக்கும் உலக புகழ்பெற்ற எங்களது அருமை அப்பா
ரவிச்சந்திரா
ரவிச்சந்திர அப்பா அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் என் சார்பாகவும் என்னை இந்த உலகமெல்லாம் அறிமுகப்படுத்தி பேரும்புகளும் வாங்கி தந்த அருமை தம்பி MK அன்பாலயத்தின் நிறுவனர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் எங்கள் இருவரையும் இந்த உலகமெல்லாம் தெரியப்படுத்திய அன்பு தம்பி கண்டிலான்.
அத்தியாரா தங்க பாண்டி, நீ வீக்னஸ் தெரிஞ்சுக்கிட்டே நீ எதுக்குறான்டா
நான் மேடையில் நிற்கும் போது அண்ணாதைகிட்ட உட்காந்துருக்கேன், கொஞ்சம் கூட பணிவு இல்லாமல் கழுத்தில் செயின் போட்டிருக்க முடியாது ஆதங்கம் உனக்கு, இரு அத்துட்டு போயிடுறேன்.
ப்ரோ?
தம்பி அருமை தம்பி கண்டிலான் தங்கப்பாண்டி அவர்களுக்கும் அருமை தம்பி காடமங்கலம் முருகன் அவர்கள் சார்பாகவும் அருமை தம்பி
எத்த பல்ல முட்டை இல்லை ஆறோ
ஆரோ அவர்கள் சார்பாகவும் இன்னொன்று நீட்டிக்கு நிற்கிது.
உனக்குள் கடவுள்,
எனக்குள்ள இல்லையே, எனக்குள் கடவுள் இருந்தாத்தே, எனக்குள் கடை இருந்தாத்தே, என்னடா
எனக்குள் கடவுள்.
எனக்குள் கடவுள் இருந்தாத்தே அவர் அறப்ப மோரம் போட்டிருப்பார்ல, போடலையே போடலையே. நன்றி நன்றி வணக்கம். ஆனா இன்னைக்கு தாண்டா இல்லைன்னு வெள்ளை துண்டை போட்டு கட்டி குளிக்க முடியாம, வெள்ளை துண்டை கட்டினாத்த வெளியே இருக்க பூரா அப்படி தெரியுதுல, கட்டி குளிக்க முடியல.
ஏன் அப்படி எழுதுண்டா? தாப்பா போட்டு குளிச்சா எது தெரியாது.
டாப்பா இல்லையே, டாப்பா இருந்தா தான் துண்டு கட்ட மாட்டேன்ல.
அப்படி தீ குளிச்சிரு போ.
தண்ணி கொடம் எடுத்து கிண்ணி நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது. அடி சந்தன கொடத்துமானே நீ சந்திச்ச அழகு தேனே மலராத மல்லியப்புவே ரெண்டு மூலம் மைத்த புடுங்கு. தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
தண்ணி கோடை எடுத்து தங்கா நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
ஆடுங்க மிஸ்டர், கரெக்டா வந்து ஆடுங்க ப்ரோ.
போனேன் உங்க டியூட்டி போனேன்.
ஆடிட்டு ஆடலை என்ன?
என்ன ஆடவே இல்லை. ஏய், யாரை ஏமாத்து பாக்குற? நாங்கெல்லாம்
அம்மன் பட்டி கம்மாய்க்குள்ளே மதிய நேரம் போற உள்ளே தருமமுனி கோயில் இருக்கு என் கட்டான கட்டழகே. போத்து தானே போய் வருவோம் என் பொட்டான அழகே.
அம்மன் பட்டி கம்மாக்குள்ளே என்ன முளை அரைக்கிறீங்களா?
கிறுக்கு பயிருமா
எதுக்கு அந்த பிள்ளை அடிக்கிற?
அவ எதுக்கு ஓம் பக்கம் நோங்குறா?
ஏன் பக்கம் அந்த பிள்ளை உன்னை நோய் தானே வந்து நீ நோங்கல ப்ரோ. நீங்க நோங்கல, நீங்க இப்படி இப்படி போறீங்க, ஆனா போக மாட்டேங்கிறீங்களே. வண்டி வருது, நீங்க போய் டயரை மாட்டினாவுல வண்டியை குறை சொல்லாத. நீ சாக்கி ஏத்தி மாட்டணும் டயரை. வண்டி எது குறை சொல்ற? போவா இந்த போக சொல்லிருக்கேன். ஹலோ,
கம்மா கரையில சும்மான்னு நடந்தா என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ? தப்பிக்க நினைச்சு தண்ணியில குதிச்சா என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவே
நானும் குதிச்சா நீ என்ன பண்ணுவ?
யாரு என்ன பண்ணுவே
ஒரே அடிதான்.
அம்மா கரையில சாமி கும்பிடுறாரு.
என்னைய குறை சொன்னீங்க மிஸ்டர் கிளியாஞ்சட்டி மண்டை. நீ போய் கட்டி பிடிக்கணும் தானே?
அவன் கட்டி பிடிக்க நீ 1000 ரூபாய் சம்பளத்தில் பிடிக்க. இது எனக்கு தேவையா?
லேது லேது லேது
நீ சம்பளத்தில் பிடிப்ப
சும்மா சாப்பிடே சாப்பிடே.
சொல்லத்தான் செய்வேன். இங்கே தர்மம் பண்ணுற மாதிரி சொல்லுவேன். அங்கே போய் சம்பளத்தில் நீ ஒரு வட்டம் கட்டி பிடிச்சதுக்கு 500 ரூபாய்ன்னு ரெண்டு வட்டம் கட்டி பிடிச்சதுக்கு நேற்று 1000 ரூபாய் பிடிச்சிக்கிட்டடா.
ஓகே மிஸ்டர் கதவாளி மண்டை.
எத்தி
என்ன சீ பிடிச்சிருச்சா?
அடியாத்தி மலையில தொட்ட மரம் கொடையில கொழுந்து விடாதா. அடி போடி உள்ளுக்குள்ள போட்ட வேத முட்டி முட்டி முளைத்து விடாதா.
ஓடி முட்டி முட்டி முளைச்சு விடாதா.
ஏ டா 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 ஏய் ரங்கு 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 ரங்கு
டேய்
ஏய் ஓய் ஓ டூ
புத்துரு புத்துரு.
ஒரே
ஏண்டா அணிலுக்கு பிறந்தவனே, ஏண்டி லகுடு இங்க வாடி.
ஐயோ,
அந்த
நம்ம எத்தனை அண்டி வந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் மாறி மாறி கட்டி பிடிச்சிக்கிற முடியும்.
அந்த பிள்ளைய நோங்கு ப்ரோ.
ஏன்னா அப்புறம் அவங்க அண்ணன் தம்பி அருவாடத்துக்கு நின்றுக்கிறாங்க ரோட்ல. இது எதுக்கு வம்பு?
மஞ்ச பொடி தேக்கையில
ஏன் குஞ்ச தொட்டு
ஏய்.
மஞ்ச காற்று மைனா என்னை கொஞ்சம் கொஞ்சம் போனா
மஞ்ச காட்டு மைனா உனக்கு குஞ்ச காட்டு.
சொல்லி அடிப்பேன் அடி, அடிச்சன நானத்தி அடிதான் அடி.
சொல்லி அடி பேனடி அடிச்சடி நானே தீ அடி தானடி. ஏய் ஏ சொல்லி அடி பேனடி அடிச்சடி நானே தீ அடி.